நீங்கள் விவசாயம் பண்ணலனாலும் கூட மரபு விதைகளை பாதுகாக்க முடியும். அது எப்படின்னு கேட்குறீங்களா? வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். மதுரையிலிருந்து நம்ம நண்பர் சுரேஷ் அவங்களுடைய இல்ல திருமண நிகழ்வுக்கு மரபு தாம்பூல விதை பரிசு தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த விதை தொகுப்புல என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விருப்பப்படுற விதைகளை உள்ள வச்சுக்க முடியும். இப்போ அண்ணனோட விருப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தவரங்காய், வெண்டைக்காய், சொரக்காய். இதில் சொரக்காயும் கொத்தவரங்காவும், சொரக்காவும் வெண்டைக்காவுங்கிற மாதிரி தொகுப்புகள் ஒரு 400 தொகுப்புகள் தயார் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்காக தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த விதை தொகுப்புகளில் இருக்கக்கூடிய விதைகளை எப்படி நடவு செய்யணும், எப்படி பராமரிக்கணும், எப்படி அறுவடை செய்யணும், எப்படி அதை பாதுகாக்கணுங்கக்கூடிய முழு தகவலையும் நம்ம ஒரு காணொலியாக பதிவு பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய இல்ல சுப நிகழ்வு மூலமாக மரபு விதைகளை பரவலாக்கம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவுகளுக்கு மரபு விதைகளை அன்பளிப்பாக வழங்குறதா இருந்தாலும் சரி, தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இந்த காணொலியை பயன்படுற நண்பர்களுக்கு பகிர்ந்து உதவுங்க. மறக்காமல் நம்ம தாயகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.